அந்தகார இருளினின்று ஆச்சரிய ஒளிக்கழைத்தார். அந்தகார இருளினின்று ஆச்சரிய ஒளிக்கழைத்தார். அழைத்தவர் புண்ணியங்கள் அறிவித்திட, அழைத்தவர் புண்ணியங்கள் அறிவித்திட, இந்த அடிமையை தெரிந்தெடுத்தார், இந்த அடிமையை தெரிந்தெடுத்தார். இந்த நாளில் கூட கொலோசெயர் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் எதிலிருந்து நம்மளை விடுவித்தாராம்? இருளின் அந்தகாரத்திலிருந்து நம்மை விடுவித்தாராம். இருளின் அந்தகாரத்திலிருந்து விடுதலை. இருளின் அந்தகாரம் அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னா, இருள்னாலே பாவம், விக்கிரகாராதனை, இந்த மாதிரியான காரியங்கள் தான். அந்த இருளில் தான் நம்ம ஒரு காலத்தில் இருந்தோம். அதிலிருந்து நம்மை ஆண்டவர் தெரிந்தெடுத்து நம்ம வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தார். இருளில் பாருங்கள், எல்லா பூச்சிகள் எல்லாம் வேண்டாத காரியங்கள்லாம் அங்கே தான் இருக்கும். ஆனால் நம்மை ஆண்டவர் அந்த இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு அழைத்துட்டு வந்தாராம். அவருடைய புண்ணியங்களை அறிவிக்க முடியும் நம்மை தெரிந்து கொண்டார். இருளின் அந்தகாரத்தில் நமக்கு விடுதலை. ஆமென்.